சபரிமலை ஐயப்பன் கோவில் தரிசனத்துக்காக செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் பல்வேறு கட்டுப்பாடுகளை கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை மகரவிளக்கு பூசைக்காக கடந்த முப்பதாம் தேதி திறக்கப்பட்டது. அன்றைய நாளிலிருந்து சபரிமலையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. நேற்று முன்னால் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்திருந்த நிலையில் புத்தாண்டு நாளான நேற்று அதை விடவும் கூடுதலான கூட்டம் அலைமோதியது. அதன் காரணமாக பம்பை, நீலிமலை உள்ளிட்ட இடங்களில் பக்தர்கள் காத்திருக்க வைக்கப்பட்டனர். நேற்று நள்ளிரவு நடையடைக்கும் நேரத்திலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பதினெட்டாம் படியேற காத்திருந்தனர். அவர்கள் அனைவரும் இன்று அதிகாலை தரிசனம் செய்ய முன்னுரிமை வழங்கப்பட்டது. இணையதள முன்பதிவு மூலமாக எழுபதாயிரம் பக்தர்கள் வருவதுடன் உடனடி பதிவு மூலம் ஏராளமான பக்தர்கள் திரள்வதால் சமாளிக்க முடியாமல் கோவில் ஊழியர்கள் திணறுகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு வரும் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் உடனடி பதிவு முறை முற்றிலும் ரத்து செய்யப்படுவதாக சபரிமலை கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. மகரவிளக்கு பூசை வரும் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு அடுத்த நாள் வரை இணையதள முன்பதிவும் நிறைவடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.